இந்த டாப் 5ல ரன்னருக்கு சவுண்ட் தான் டிசர்வ்டு. விஷால் சத்தியமா கிடையாது.
எஸ், அததான் நானும் சொல்றேன். அததான் நானும் சொல்றேன்.
நான் நேற்றே ஒரு ட்வீட் போட்டேன், விஷாலுடைய பேர் நிறைய அடிபட்டு இருக்கும் போதே நான் சொன்னேன், சவுண்டை கம்பேர் பண்ணும்போது விஷால் ஒண்ணுமே இல்லைன்னு நான் சொன்னேன்.
ஓவராலா
ஓகேவா? ரயானு பவித்ரா எல்லாமே இருந்தாலும் சவுண்ட் வந்து அந்த இடத்துக்கு வந்து 100% தகுதி. ஏன்னா தகுதியான ஆட்கள்லாம் வெளில போயிட்டாங்க. அந்த இடம் நான் இமேஜின் பண்ணி வச்சிருந்தது ஜாக்லினுக்காக. ஜாக்லின் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அவன் போன் நம்பர் கூட என்கிட்ட கிடையாது. ஓகேவா? சோ அதுதான் நம்ம ரிவ்யூ அவ்வளவுதான். ஆனா இவ்வளவு நெகட்டிவா சவுண்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி ஒரு பிஆர் வச்சு ஒரு குரூப்பை வச்சு அவளை நான் சப்போர்ட் பண்றேன்ற பேர்ல ஒண்ணு பண்ணி சவுண்ட் இப்ப இவ்வளவு தூரம் நெகட்டிவ் ஆக்கிட்டீங்களா, அதுக்கு நான் தான் காரணம்னு ஒரு குரூப் வேற சொல்லுது. நான் டே 1ல இருந்து ஒரு விஷயம் தான் சொல்றேன், வெளில நடக்கிற எந்த விஷயத்துக்கும் Soundariya சம்பந்தம் இல்லைன்ற. Soundariya ஒண்ணு சொன்னாங்க, நல்லா வாட்ச் பண்ணீங்களா? நான் இந்த கோப்பையை எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா எங்க அப்பா புடுங்கி முத்துக்கிட்ட கொடுத்துருப்பாருன்னாங்களே, அதுதான் Soundariya, Soundariyaவுடைய ஃபேமிலி. Soundariyaவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு சில பேர் பண்ற கோமாளித்தனம் தான் பிரச்சனை. அதைத்தான் நான் ரொம்ப படிப்படியா கஷ்டப்பட்டு அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். 40 நாள் நான் போராடின அந்த விஷயத்துக்கு காதுலயே வாங்கல. தப்பான நபர்களுடைய சகவாசம், தப்பான நபர்களுடைய இது இன்ஃபுளுன்ஸ். இப்பவும் தப்பான நபர்கள் நிறைய விஷயங்களை செய்யறாங்க சோசியல் மீடியா. நான் எல்லா சீசன்லயும் போய் அபியூஸ் பண்ணவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பொதுவா. இந்த வாட்டி 27 பேர் மேல கொடுத்துருக்கேன். ஆனா அந்த கம்ப்ளைண்ட் ப்ரொசீட் பண்றது கூட எனக்கு பயமா இருக்கு. ப்ரொசீட் பண்ணிட்டா நியூஸ் என்ன தெரியுமா எழுதுவாங்க, Soundariyaவுடைய ஃபேன் அவர்கள் வந்து தவறாக பேசிய ஜோ மைக்கேல் வழக்கில் அப்படின்ற மாதிரி எழுதுவாங்க. அதுல கூட Soundariya பேர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அந்த அறிவு கூட நிறைய பேர் கிடையாது.